Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இரண்டு அருமையான ஒரு கலரில் தெளிவான ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டுமே சென மாடுங்க. கண்ணு போட ஒரு ஒரு வாரம் ஆகக்கூடிய இரண்டு தெளிவான மாடு. கலருமே நீங்கள் வீடியோவில் பார்த்ததையும் நீங்கள் நினச்சிருப்பீங்க. அருமையான கலருங்க. ரெண்டு மூணு ரேர் கலரில் ஒரு பிள்ளைச்சட்டை மற்றும் ஒரு செவலச்சட்டையில் ரெண்டு மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா பிள்ளைச்சட்டைங்க. கடமுளப்பு இரண்டாம் நீத்தில் கண்ணு போட இன்னொரு ஒரு வாரம் டைம் ஆகக்கூடிய ஒரு தெளிவான மாடு. மாடி ஃபுல்லாக வைக்குங்க. மாடு உடசல் கண்டிப்பாக கறக்கக்கூடிய மாடுங்க. பால் ரெண்டு நேரம் கண்டிப்பாக ஒரு 20லேருந்து 22 லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. ரெண்டாம் நீத்து மாடு நல்ல முகலட்சணம் மாடுங்க. எந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான முகலட்சணம், நிறம் ஒரு அருமையான நேரத்தில். அதே மாதிரி நீங்கள் சென மாடு எடுக்கிறீங்கன்னா காம்பு கேரண்டிக்கு பயக்கவே வேண்டியது இல்லைங்க. நம்ம காம்புக்கு ஃபுல் கேரண்டிங்க. நீங்கள் மாடு கன்று போட்டு காம்பில் எதுவும் பால் வரல, அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை, மடியில் எதுவும் பிரச்சனைனா கண்டிப்பாக நம்ம மாடு மாற்றி கொடுத்துடலாம். நீங்கள் அதை எதுக்கும் பயக்க தேவையில்லைங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெருங்கூட்டான நல்ல வெயிட் கணத்தில் ஒரு அருமையான செவலச்சட்டையில் இந்த மாடும் ஒரு 22 லிட்டருக்கு கம்மி இல்லாமல் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல மடியாம்போர்ஸு வால் தொகையில் நல்ல ஒரு அருமையான கலரில் நல்ல வெயிட் கணத்தில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாடுமே ரெண்டாம் நீத்து மாடு, நல்ல ஒரு ஹெவி சைஸில் அருமையான மாடு, கறக்கக்கூடிய மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ரெண்டு மாடுமே எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான மாடுகள்ங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போது ரூபாய் 73,000 மட்டுமே சொல்கிறோங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையுமே கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாடு எந்த அளவுக்கு நல்ல மடியாம்போர்ஸில் நல்ல மேனியில் இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு மாட்டை பிள்ளைச்சட்டை மாட்டோட விற்பனை விலை 67 ரூபாயும் இந்த மாட்டோட விற்பனை விலை 73 ரூபாயும் சொல்கிறோங்க. ரெண்டு மாடுமே ஒரு தெளிவான அருமையான சுழி சுத்தமான மாடுகள். கறவைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ரெண்டு மாடுமே ஏற்ற மாடாக இருக்கும். ரெண்டுமே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கண்ணு போடக்கூடிய ஒரு தெளிவான மாடுகள்ங்க. வேறு எதுவும் டீட்டெயில் வேணுங்கிற பட்சத்தில் இந்த மாட்டை பற்றி தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுழி சுத்தமான மாடு சொல்கிற விலையும் நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நன்றிங்க.